siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே மனோஜ் ரொம்ப குழப்பத்தில் இருக்காரு. யார் யாரோ நம்ம ஷோரூம்குள்ளே வந்து அப்பப்போ வந்து லெட்டரை கொடுத்துட்டு போகிறாங்க. அந்த லெட்டரில் வேற எழுதியிருக்கிறதெல்லாம் படித்தா ரொம்பவே பயமாக இருக்குது. ஏற்கனவே ஒரு லெட்டர் வந்ததுக்காக தான் பயந்து போய் அங்கே ஜோசியர்கிட்ட போயிட்டு என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு பரிகாரமாக கலர் கலராக துணியெல்லாம் போட்டுட்ருக்கேன். இப்போ என்னடானா இன்னொருத்தன் வேற வந்து லெட்டரை கொடுத்துட்டு போகிறான். இவன் மூலமாக நம்ம ஷோரூம்க்கு என்னென்னலாம் பிரச்சனை வரப்போதோ தெரியலையே, இந்த லெட்டரில் எழுதியிருக்கிற மாதிரி எதுவுமே நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிக்கிட்டே இங்கே ஷோரூம்க்கு போன இங்கே மனோஜ் பயத்திலேயே இருக்கார். அவரை பார்க்கும்போதெல்லாம் அங்கே வேலை பார்க்குற ஸ்டாஃப் ரொம்பவே சிரிக்கிறாங்க. ஒரு ஓனராக இருந்துக்கிட்டு எல்லா விஷயத்துக்குமே எப்படி பயந்துக்கிட்டு இருக்காரு பாரு அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் வர கஸ்டமர்கிட்ட ஒழுங்காக பேச முடியாமல் அந்த லெட்டரையே பார்த்து யோசனை பண்ணிகிட்ருக்காரு மனோஜ். அந்த சமயம் இங்கே ஷோரூம்க்கு ரோஹிணி போகிறாங்க. ரோஹிணி போயிட்டு மனோஜ் எதையோ பற்றி யோசனை பண்ணிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு, என்ன மனோஜ் ஆச்சு, கஸ்டமர் நிறைய பேர் வந்திருக்காங்க, நீ போய் அங்கே கைட் பண்ணாமல் இங்கே எதை பற்றி யோசனை பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, இங்கே பாரு இன்னைக்கு என்ன நடந்திருக்குன்னு, யார் யாரோ வராங்க, அப்பப்போ ஒரு ஒருத்தர் வந்து லெட்டர் கொடுத்துட்டு போகிறாங்க, லெட்டரில் உள்ளதெல்லாம் படிக்கும்போதே எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது ரோஹிணி அப்படின்னு சொல்ல, இப்போ யார் வந்து உனக்கு லெட்டர் கொடுத்தது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த லெட்டரை ரோஹிணி கிட்டேயும் காமிக்கிறாங்க மனோஜ். இதை பார்த்த ரோஹிணி, என்ன மனோஜ் நீ இந்த விஷயத்துக்காக நீ அடிக்கடி பயப்படுறேன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் உன்னை ஏதாவது செய்யணும்னு இப்படி லெட்டர் மூலமாக பயம்புறுத்திக்கிட்டு இருக்காங்க, இதுக்கெல்லாம் நீ அசரவே கூடாது, புரியுதா, தைரியமாக உன்னுடைய வேலையை மட்டும் பாரு, இன்னொரு தடவை யாராவது இப்படி வரட்டும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே மனோஜும், இல்லை ரோஹிணி எனக்கு என்னவோ சந்தேகமாக இருக்குது, இந்த லெட்டர் கொண்டு வந்த ஆளை பற்றி அக்கம் பக்கத்தில் விசாரிச்சா யாரும் அவனை சரியாக சொல்ல மாட்டேங்கிறாங்க, அவன் நிறைய இடத்துல போய் பொருளெல்லாம் எடுத்து அவன் வந்து பெரிய வேலையெல்லாம் செஞ்சுருக்கான், அவன் நிறைய கைவரிசையெல்லாம் காட்டி இப்போ தான் ஜெயிலேருந்தே வெளியில் வந்திருக்கான் போல, அவன் எதுக்காக ஷோரூம்க்கு வரணும், அவன் எதுக்காக இந்த லெட்டரை என்கிட்ட கொண்டு வந்து கொடுக்கணும்னு தான் ஒன்றுமே புரியல அப்படின்னு புலம்பிக்கிட்டே இருக்கிறாரு. உடனே ரோஹிணி லெட்டரெல்லாம் படித்து பார்த்துட்டு, இப்படி எழுதி உன்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துருக்க கூடாது தான், ஆனாலும் யாரோ உன்னை ஏமாத்துறதுக்காக தான் இப்படி செஞ்சிட்ருக்காங்க, நீ கொஞ்சம் உஷாராக இருக்கணும், நீ பெரிய ஷோரூமோட ஓனராக இருக்க, கடையில் நல்ல வியாபாரம் நடக்குது, நிறைய பேர் வராங்கன்னு பார்த்துக்கிட்டு உன்னை ஏமாத்துறதுக்காக தான் இதெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க போல, அதான் அந்த ஆள் நல்லவன் கிடையாதுன்ற உண்மை உனக்கு தெரிஞ்சு போச்சுல, இனி அவன் வந்தானா உடனே போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி அவனை ஏதாவது செய்யணும், மறுபடியும் அவனை ஷோரூம்குள்ளே வரவிடவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க ரோஹிணியும். எங்கள் வீட்டில் மீனாவை வச்சு பெரிய பிரச்சனையை பண்ணிகிட்டு இருக்காங்க விஜயா. பார்த்தீங்களாங்க, வேணும்னே இந்த மீனா வீட்டில் நல்லா சமைச்சு சாப்பாடெல்லாம் கொண்டு வந்து போகிறவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு எனக்கு ஏதாவது ஆகணுன்றதுக்காகவே கடையில் பிரியாணியை கொண்டு வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கா. அந்த பிரியாணியை சாப்பிட்டுட்டு எனக்கு பாருங்கள் இப்போ முடியாமல் உட்காந்துட்ருக்கேன். வெளியில் ஏதாவது வாங்கி சாப்பிட்டாலே எனக்கு ஆகாதுன்னு தெரிஞ்சிருந்து எனக்கு ஏதாவது ஆகணும், நான் இந்த வீட்டில் நல்லபடியாக இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் மீனா இப்படி வேணும்னே செஞ்சிட்ருக்கா. ஆனால் நீங்கள் எல்லாரும் இந்த மீனாவை தான் நம்பிட்டு இருக்கீங்கல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே இங்கே முத்துவும், அவள் என்ன அப்படி பெரிய தப்பு பண்ணிட்டா? சாப்பாடு இல்லாமல் பசியில் இருந்தவங்களுக்கு வீட்டு சாப்பாடை கொடுத்ததுல என்ன பெரிய தப்பு? ஒரு நாள் கடையில் வாங்கி சாப்பிட்டா உங்களுக்கு ஒன்றும் அப்படியே தான் ஆயிராது. மீனா செஞ்சது புண்ணியம்தான், அவள் யாரையும் ஏமாத்தலை, பொய் சொல்லலை, நல்லது தானே செஞ்சுருக்கா. அதை புரிஞ்சுக்காம இப்படியா பேசிகிட்டு இருப்பீங்க அப்படின்னு கேட்க, ஆமாடா, எப்போ பார்த்தாலும் இந்த மீனாவுக்கே சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லி எனக்கு ஏதாவது செய்யணும்னு நீயும் மீனாவும் தானே திட்டம் போட்டு இப்படி பண்ணியிருப்பீங்க. காலையிலேயே சொன்னேன் என் பொண்டாட்டி சாப்பாடெல்லாம் கொண்டுட்டு வர மாட்டான்னுட்டு பெரிய பிரச்சனை பண்ணினேன். அப்போவே நான் புரிஞ்சுக்கிட்டு நானே ஏதாவது சமையல் செஞ்சு கொண்டு போயிருந்தா எனக்கு இப்படி எதுவும் ஆயிருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே அண்ணாமலையும், ஏன் விஜயா, மீனாவும் தான் வெளியில் போய் வேலை பார்க்குறா, அதே மாதிரி இங்கே மற்ற மருமகளுக்கு நீ கொடுக்காத எல்லா வேலையவும் எதுக்காக மீனாவை செய்ய சொல்கிற? வீட்டில் சும்மா தான் நான் இருக்கேன், சாப்பாடை நான் கொண்டு வந்து கொடுக்குறேன்னு சொன்னால் அதையும் யாரும் ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க. ஒரு நாள் தானே பரவாயில்ல, அமைதியாயிருன்னு சொல்ல, இப்போ நான் தாங்க ஒழுங்காக ஜீரணமாகாமல் என்னவோ செய்கிற மாதிரி இருக்குங்க, சுடுதண்ணியை குடிச்சு பார்த்தாலும் ஒன்றும் கேட்க மாட்டேங்குது, எல்லாம் இந்த மீனாவால் தான் அப்படின்னு சொல்லி ரொம்பவே மீனாவை பார்த்து திட்டிக்கிட்டே இருக்காங்க. இங்கே மீனா உடனே, மன்னிச்சிருங்கத்த, இனி ஒரு முறை இப்படி நடக்காது. அது மட்டும் இல்லை, அவங்கள பார்க்கவே ஒரு மாதிரி இருந்தது, 2-3 நாள் சாப்பிடலன்னு சொன்னாங்க. அதனால தான் என்னால் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியல. கொண்டு போன சாப்பாடு அவங்களுக்கு கொடுத்து அவங்க வந்து பசியை தீர்த்ததுக்கு அப்புறமா தான் எனக்கே கொஞ்சம் நிம்மதியாக இருந்ததுன்னு சொல்ல, ஆமாடி, வரவங்க போகிறவங்க எல்லாத்துக்கும் சாப்பாடு செஞ்சு கொடு, ஆனால் உனக்கு மாமியாராக இருக்க என்ன மட்டும் இப்படி பாடா படுத்துடி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ரூமுக்கு ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக போயிடுறாங்க விஜயா. இங்கே முத்து மீனாவை பார்த்து, விடு மீனா, நீ நல்லது தான் செஞ்சுருக்க, எங்கள் அம்மா அப்படி தான், நீ என்ன செஞ்சாலும் அது தப்புன்னு தான் சொல்லிட்டு இருப்பாங்க, அம்மாவை பற்றி உனக்கு தெரியாதா, இதெல்லாம் யோசனை பண்ணி மனசு வேதனைப்பட்டுட்டு இருக்காதுன்னு சொல்ல, அதுக்கு ரோஹிணியும், என்ன முத்து இப்படி பேசுகிறீங்க, விஜயா ஆண்டிக்கு என்ன தரணும், என்ன சாப்பாடு தரணும், அவங்க எப்படி சாப்பிடுவாங்கன்னு தான் மீனாக்கு நல்லாவே தெரியுமே. வீட்டு சாப்பாடு சாப்பிட்டாதான் ஆன்ட்டிக்கு பிடிக்கும், அது மட்டும் இல்லாமல் கடையில் இருந்தெல்லாம் சாப்பிட்டா அவங்களுக்கு ஒத்துக்காதுன்னு மீனாவுக்கு தெரியாதா? இப்போ மீனா என்னவோ மற்றவங்களுக்கு உதவி செய்யணும்னு சாப்பாடை கொடுத்துட்டாங்க, ஆனால் இப்போ கஷ்டப்படுறது விஜயா ஆண்டி தானே, அதை தான் சொல்லிட்டு போகிறாங்க, இதில் என்ன தப்பு இருக்குது, இனி இப்படிலாம் செய்யாதீங்க மீனா அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி அங்கேருந்து போயிடுறாங்க. இங்கே மீனா கண்கலங்கிக்கிட்டே, நான் என்னதான் நல்லது செஞ்சாலும் அதை புரிஞ்சிக்காம நான் தப்பு தான் பண்ணிட்டேன்னு எல்லாரும் எனக்கு தாங்க அட்வைஸ் பண்ணிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு போயிடுறாங்க. இங்கே ரோஹிணி அட்மிஷன் ஃபீஸ் எல்லாம் இங்கே கிறிஷுக்காக கட்டணும்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த ஸ்கூலுக்கு போயிட்டு கிறிஷை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபார்ம் எல்லாம் ஃபில் பண்ணி கொடுத்துட்டு கிறிஷுக்கு அட்மிஷனையும் போட்டுடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் வெளியில் வந்து ரோஹிணி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இனி என் பையன் கிறிஷ் என்னை விட்டு தூரமாக இருக்க போகிறதில்ல, என் அம்மாவும் கிறிஷும் என் பக்கத்துலேயே இருக்க போகிறாங்க. எப்பெல்லாம் அவங்களுக்கு தேவைப்படுதோ உடனே நான் வந்து அவங்கள பார்த்துப்பேன். இனி கிறிஷுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்து அவன் கூடயே நான் இருக்கணும். எங்கள் அம்மாவும் என்னை நினச்சி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. நானும் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், இனி கிறிஷை நான் பார்க்க வரமாட்டேனோ, ஒழுங்காக பார்த்துக்க மாட்டேனோ அப்படின்னு நினைக்கிறாங்க. கிறிஷ் மேலே எனக்கு எவ்வளோ பாசம் இருக்குன்னுட்டு எங்கள் அம்மா முன்னாடி நான் காட்டி அதை புரிய வைக்கணும். அப்போ தான் எங்கள் அம்மாவுக்கு என்னை பற்றின உண்மைகள் தெரிய வரும். என் அம்மாவும் என்னை புரிஞ்சுப்பாங்க. கிறிஷை நான் கண்டிப்பாக வந்து கிறிஷை பற்றின உண்மையை சீக்கிரமாகவே மனோஜ்கிட்டையும் சொல்லி கிறிஷ் தான் என்னுடைய பையன் சொல்லி அவனை விஜய் ஆண்டி வீட்டுக்கும் கூட்டிகிட்டு போய் என் கூடயே வச்சுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷத்தில் அந்த ஸ்கூலெல்லாம் பார்த்து நல்லபடியாக அங்கேருந்து அட்மிஷன் ஃபீஸெல்லாம் கட்டிட்டு அங்கேருந்து வந்துடுறாங்க. பார்லருக்கு வந்த ரோஹிணி உடனே அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே என்ன கல்யாணி அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா மெதுவாக கேட்க, அம்மா உடம்பெல்லாம் எப்படிம்மா இருக்குது, நீ சரியாக சாப்பிட்றல்ல, எந்த பிரச்சனையும் இல்லைல்லம்மா, நீ கொஞ்சம் உன்னை ஒழுங்காக பார்த்துக்கம்மா. அது மட்டும் இல்லாமல் நான் கிறிஷுக்கு ஒரு பெரிய ஸ்கூலை பார்த்துருக்கேன், அவனுக்கு இப்போ தாம்மா ஃபீஸெல்லாம் கட்டிட்டு வரேன், சீக்கிரமாகவே வந்து உன்னையும் கிறிஷையும் நான் இங்கேயே கூட்டிகிட்டு வந்துடுவேன், உங்களுக்குன்னு பெரிய வீடையும் பார்த்துருக்கேம்மா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் சரிதாண்டி, ஆனால் இந்த வீடை அப்படியே விட்டுட்டு அங்கே எப்படிடி வர்றது, கிறிஷும் இப்போ இங்கெல்லாம் படிச்சுட்ருக்கான்னு கேட்க, அம்மா அதெல்லாம் பார்த்துக்கலாமா, நான் அதெல்லாம் பேசி தாம்மா கிறிஷுக்கு அட்மிஷன் வாங்கியிருக்கேன், வீடு அப்படியே தானம்மா இருக்க போகுது, அதில் என்னம்மா பிரச்சனை உங்களுக்கு, நம்ம சொந்த வீடாகவே இருந்தாலும் வேறு யாரையாவது அதில் நம்ம வாடகைக்கு வச்சிடலாம், அதன் மூலமாகவும் பணம் கிடைக்கும்ல, நீ எதை பற்றியும் கவலைப்படாதம்மா, நீ நல்லா சாப்பிட்டு ஆரோக்கியமாக இரு, அதுவே போதும்மா, நீ எப்பயுமே எனக்கு துணையாக இருக்கணும், நீ மட்டும்தானம்மா எனக்காக இருக்க அப்படின்னு சொன்ன உடனே இங்கே ரோஹிணியோட அம்மா, அழாதடி கல்யாணி, நான் எப்பயுமே உன் கூட இருப்பேன், நீயும் உன் பையனும் ஒன்றா சந்தோஷமாக இருக்கிறத பார்க்குற வரைக்கும் என் கண்ணை நான் மூட மாட்டேன், நீ கவலையே படாதன்னு சொல்ல, நீ வந்து உன் பையனை உன் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் வளர்க்கணும், அது வரைக்கும் கிறிஷுக்கு ஆதரவாக நான் இருக்க வேண்டாமா, எனக்கெல்லாம் எதுவும் ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே ரோஹிணி, நீயும் கிறிஷும் சீக்கிரமாக அங்கே எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணி வைங்கம்மா, நானும் என் ஃப்ரெண்டு வித்யாவும் வந்து உங்களை வந்து பத்திரமா கூட்டிகிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்ல, சரிடி கல்யாணி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி அவங்களுடைய விஷயத்தெல்லாம் பேசிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. இங்கே ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காங்க ரோஹிணி. இங்கே ரோஹிணி எப்பயும் போல் பார்லரில் தன்னுடைய வேலையை செஞ்சிட்ருக்காங்க. அந்த சமயம் இங்கே திடீர்னு ரோஹிணிக்கு ரொம்பவே தலை சுற்றுது, அவங்களால நின்று வேலை செய்ய முடியல, என்ன பண்ணுறதுனே தெரியலையே அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டு இருக்கும்போது திடீர்னு அவங்களுக்கு ரொம்பவே வாமிட் அதிகமாயிருது. அங்கே போய் வாமிட் எடுத்துக்கிட்டே இருக்காங்க. மேற்கொண்டு அவங்களால பார்லரில் நின்று வேலை செய்ய முடியாததால் அங்கே அப்படியே உட்காந்து ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ தான் ரோஹிணி யோசிக்கிறாங்க, என்ன ஏதுன்னே தெரியல, திடீர்னு இப்படி வாமிட் வருது, தலை சுற்றுது, நின்று வேலை செய்ய முடியலையே, அப்படி நம்ம இன்றைக்கி என்ன சாப்பிட்டோம், வெறும் ஜூஸ் தான் குடிச்சிட்டு வந்தோம், எதுக்கு நம்மளுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு யோசிக்கிறாங்க ரோஹிணி. அந்த சமயம் இங்கே ரோஹிணிக்கு வித்யா ஃபோன் பண்ணுறாங்க. ஏய் ரோஹிணி, எங்கடி இருக்க, உன்னை பார்க்க வரலாமா? உன்னை பார்க்க வரணுன்னாலே ஃபோன் பண்ணிட்டு தான் வரணும்னு சொல்லியிருக்கியா, அதனால தான் யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஆமாம், இப்போ எங்கே இருக்க, மனோஜோட ஷோரூமில் இருக்கியா இல்லை பார்லரில் இருக்கியா அப்படின்னு கேட்க, ஏ வித்யா, நான் பார்லரில் தான் இருக்கேன், கொஞ்சம் சீக்கிரம் வரியா, எனக்கு உடம்பே முடியல, ரொம்ப வாமிட்டிங்காக இருக்குது, அது மட்டும் இல்லாமல் ரொம்ப தலை சுற்றுது, என்னால் எந்த வேலையுமே செய்ய முடியல, அதான் ரெஸ்ட் எடுத்துகிட்ருக்கேன்னு சொல்ல, இதை கேட்ட வித்யாவும், என்னடி திடீர்னு இப்படி சொல்லிகிட்டு இருக்க, உனக்கு எதுவும் ஏதாவது என்ன சாப்பிட்ட நீ, பேசாமல் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரலாம் வரியா அப்படின்னு கேட்கும்போது, ஹாஸ்பிட்டல் தான் போகணும் போல், ஆனால் என்னால் முடியல, நீ கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பி வாயேன் அப்படின்னு சொல்கிறாங்க ரோகிணி. இங்கே வித்யாவும் ரோஹிணியை பார்க்க பார்லருக்கு கிளம்பி போகிறாங்க. அங்கே ரோஹிணி முடியாமல் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. இதை பார்த்த வித்யாவும், ஏய் ரோஹிணி என்ன ஆச்சு, என்ன சாப்பிட்டு வந்த, ஏதாவது ஸ்பெஷல் ஐட்டம்னு சொல்லி அந்த மீனா உங்கள் எல்லாருக்கும் விதவிதமாக சமைச்சு கொடுத்துட்டாளா, அதை அதிகமாக சாப்பிட்டதால தான் உனக்கு இப்படி வாமிட்டிங்காக இருக்குதா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் இல்லை, நான் டயட்டில் இருக்கிறதுனால எப்பயுமே ஏபிசி ஜூஸ் மட்டும்தான் குடிப்பேன், அந்த மீனா என்ன சமைச்சாலும் அதெல்லாம் நான் இப்போ சாப்பிட்றது கூட இல்லை தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஏண்டி உனக்கு இப்படி இருக்குன்னு கேட்க, இல்லை கிறிஷோட ஸ்கூல் வரைக்கும் போயிட்டு வந்தேன், ஒரு வேளை வெயிலில் போயிட்டு வர போய் தலை சுற்றுதா என்ன ஏதுன்னு தெரியல, அதான் சொன்னாங்கல்ல 2 நாளையில் சீக்கிரமாக வந்து அட்மிஷன் போடணும், இல்லைன்னா வந்து அட்மிஷன் கிடைக்காதுன்னுட்டு, அதான் பணம் கிடச்ச உடனே போய் என்னுடைய பையன் கிறிஷுக்காக அட்மிஷன் எல்லாம் கட்டிட்டு இப்போ தான் வந்தேன். ஆனால் எனக்கு என்னவோ சரியாக தெரியல, ஒரு மாதிரி இருக்குது, ஒழுங்காக வேலை கூட செய்ய முடியல, கிளைண்ட்டெல்லாம் அங்கேயே உட்காந்துருக்காங்க பாரு, மற்ற ஸ்டாஃப் கிட்ட தான் அவங்கள பார்க்க சொல்லியிருக்கேன், எனக்கு வேலை செய்ய முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி பேசாமல் வா ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை நான் நாளைக்கு போய்க்கிறேன், இப்போதைக்கு என்னால் வெளியில் கூட வர முடியாது அப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வித்யாவும் ரோஹிணியும் பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே ரோஹிணி எப்பயும் போல் பார்லரில் தன்னுடைய வேலை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு அதுக்கப்புறமா மெதுவாக வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. ஆனால் ரோஹிணி எப்பயும் போல் அங்கே வீட்டுக்கு போனாலும் ரொம்பவே டயர்டாக இருக்காங்க. அவங்களால இங்கே விஜயா கிட்ட முகம் கொடுத்து கூட பேச முடியாமல் அங்கே ரூமில் போயிட்டு ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதை பார்த்த உடனே, என்ன இவ வந்தால் எப்பயுமே ஆண்டின்னுட்டு வந்து என்கிட்ட கொஞ்ச நேரம் பேசுவா, என்னாச்சு இந்த ரோஹிணி அப்படியே வந்த உடனே ரூமுக்கு போயிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு ரூமில் போய் ரோஹிணியை பார்க்க ரோஹிணி முடியாமல் படுத்து கிடக்குறாங்க. இதை பார்த்த உடனே விஜயா, ஏமா ரோஹிணி என்னம்மா ஆச்சு, இன்னைக்கு அதிக வேலையா என்ன, ரொம்ப டயர்டாக இருக்க மாதிரிலமா இருக்க அப்படின்னு சொல்ல, ஆண்டி என்னன்னே தெரியல ஆண்டி, காலையிலேருந்து பார்லரில் வேலை கூட செய்ய முடியாமல் ரொம்ப வாமிட்டிங்காகவே இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப தலை சுற்றுது, என்னால் நிற்க கூட முடியல. இப்போ கூட வித்யா கிட்ட சொல்லி நான் ஆட்டோவில் தான் வந்து இறங்கினேன். மனோஜ் கிட்ட ஃபோன் பண்ணி பார்த்தேன், மனோஜ் ரொம்ப பிஸியாக இருந்ததால தான் என்னை பிக்கப் பண்ண கூட வரலை. நானே வந்துட்டேன் ஆண்டி, அதான் ரெஸ்ட் எடுத்துகிட்ருக்கேன், கொஞ்ச நேரம் படுத்திருக்கேனே சரியாகுமான்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டு விஜயா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்னம்மா ரோஹிணி சொல்கிற, உனக்கு வாமிட் வருதா, தலை சுத்துதா, அப்போ நல்ல விஷயம்தான், ஏமா நீ மாசமா இருக்கியா ரோஹிணி அப்படின்னு விஜயா ரொம்ப சந்தோஷமாக கேட்க, அப்போ தான் ரோஹிணி யோசிக்கிறாங்க, நானே ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கேன், இப்போ நான் எப்படி மாசமாக முடியும் அப்படின்னு யோசிக்கும் போது தான் அவங்க டேட் எல்லாத்தையுமே எடுத்து பார்க்க, ஆமாம் எல்லாமே தள்ளி தள்ளி போயிருக்கு, இதை கூட நான் கவனிக்காமல் இருந்திருக்கிறேனே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு, ஆண்டி நானும் அப்படி தான் நினைக்கிறேன், ஆனால் சரியாக தெரியல, டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணதுக்கு அப்புறமா தான் என்ன ஏதுன்னே தெரிய வரும், ஏன்னா நான் வேறு ட்ரீட்மெண்ட்டுக்கெலாம் போயிட்டுருக்கிறதுனால சரியாக என்னால் கணிக்கவே முடியல ஆண்டி அப்படின்னு சொல்கிறாங்க ரோஹிணி. உடனே விஜயாவும், இதில் என்ன ரோஹிணி சந்தேகம், நம்ம வீட்டுக்கு ஒரு சின்ன குட்டி ரோஹிணி வரப்போகிறா, அதுதான், வேற எதுவுமே கிடையாது. இதெல்லாம் ட்ரீட்மெண்ட் மூலமாக இல்லைம்மா, என் பையன் மூலமாக தான் இப்படி ஒரு சந்தோஷமான விஷயம் நடந்திருக்கு. நீ நல்லா ரெஸ்ட் எடுமா, உனக்கு நான் குடிக்க ஜூஸ் எல்லாம் போட்டு கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக வெளியில் போகிறாங்க விஜயா. அது மட்டும் இல்லாமல் ரோஹிணிக்கு ஜூஸ் எல்லாம் போட்டு ரொம்ப சந்தோஷமாக கொண்டு வரதை பார்த்த அண்ணாமலை, என்ன விஜயா என்னைக்கும் இல்லாமல் இன்னைக்கு இவ்வளோ சந்தோஷமாக இருக்க, காலையிலேருந்து மீனாவை திட்டிக்கிட்டே இருந்த, எதுவுமே முடியலை, இது எல்லாத்துக்கும் காரணம் மீனா தானே சொல்லிட்டு இருந்த, இப்போ என்னவோ ரொம்ப சந்தோஷமாக இருக்கியே, என்னாச்சு அப்படின்னு கேட்க, அது வாங்க எல்லாம் ஒரு நல்ல செய்தி தாங்க, நம்ம ரோஹிணிக்கு வாந்தி வருதான், அது மட்டும் இல்லாமல் அவளுக்கு தலை சுத்து தான், இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு தெரியுதாங்கன்னு கேட்க, அப்போ அவளுக்கு உடம்பு முடியல, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகணுன்னு அர்த்தம், இது கூடவா தெரியாமல் இருக்க, அது எதுக்கு, அதுக்காக எதுக்கு இவ்வளோ சந்தோஷப்படுறேன்னு சொல்ல, இல்லைங்க அவள் மாசமாக இருக்கா போல, அதனால தான் அவள் பார்லரில் கூட நின்று வேலை பார்க்க முடியலையாம். நான் டாக்டர்கிட்ட ரோஹிணியை கூட்டிகிட்டு போகிறதுக்கு முன்னாடி அதான் ஜூஸ் எல்லாம் கொண்டு போய் கொடுத்துட்ருக்கேன், ரோஹிணி ரெஸ்ட் எடுத்துட்ருக்கா அப்படின்னு சொல்ல, இங்கே அப்போ நான் தாத்தாவாக போகிறேனா அப்படின்னு கேட்டு அண்ணாமலை ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. இங்கே விஜயா ரோஹிணியை நல்லா கவனிக்கிறாங்க, ஜூஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. நல்லா ரெஸ்ட் எடுமா, நீ வந்து வெளியிலேயே வர வேண்டாம், உனக்கு சாப்பாடெல்லாம் ரூமுக்கு நானே எடுத்துகிட்டு வந்து அந்த மீனாவை கொடுக்க சொல்கிறேன், உனக்கு வாய்க்கு ருசியாக சாப்பிட என்ன பிடிக்கும்னு சொல்லு, அதையே சமைச்சு கொடுக்க சொல்லலாம். இனி அந்த மீனா முத்துவுக்கு பிடிச்ச மாதிரிலாம் இந்த வீட்டில் சமைக்கக்கூடாது, நீ வேற இப்போ மாசமாக இருக்கிறதுனால உனக்கு என்ன பிடிக்குமோ அதையே சமைச்சு தர சொல்கிற ரோஹிணி அப்படின்னு ரொம்ப பக்குவமாக ரொம்ப நல்லாவே பார்த்துக்கிறாங்க ரோஹிணியை. இங்கே ரோஹிணி நினைக்கிறாங்க, நானும் மாசமாக தான் இருக்கேன்னு நினைக்கிறேன், ஆனால் டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னு தெரியலையே, ஏற்கனவே ட்ரீட்மெண்ட் வேறு எடுத்துகிட்ருக்கேன், அதுவே ஒழுங்காக முடியல, அதுக்குள்ளே நான் மாசமாக வாய்ப்பு இருக்கா இல்லை, எனக்கு எதுக்கு தான் இப்படி இருக்குன்னு ஒன்றுமே புரியல, டாக்டர்கிட்ட போனால் தான் என்ன ஏதுன்னு தெரியும். அதுக்கு முன்னாடி விஜய் ஆண்டி வேற நான் மாசமாக இருக்கேன்னு நினச்சிக்கிட்டு ரொம்ப சந்தோஷத்தில் ஜூஸ் கொண்டு வந்து கொடுக்கறது, ஆறுதலாக பேசுறது, என்னை நல்லா கவனிக்கிறதுன்னு இது எல்லாத்தையுமே செஞ்சிட்ருக்காங்க. ஆனால் நடக்கிறதெல்லாம் நல்லதாக நடந்தால் சரிதான், ஆனால் இது எதுவும் இல்லைன்னு தெரிஞ்சால் மறுபடியும் விஜய் ஆண்டி என்னை திட்ட ஆரம்பிச்சிருவாங்களே அப்படின்ற பயத்தோடையே இருக்காங்க ரோஹிணி. இங்கே முத்து அண்ணாமலை கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. இங்கே அண்ணாமலையும், ஆமாடா அந்த கிறிஷோட பாட்டி மறுபடியும் ஏதாவது ஃபோன் பண்ணி சொன்னாங்களா, தன்னுடைய முடிவு என்னன்னு ஏதாவது சொல்லிட்டாங்களா, நீங்கள் கிறிஷை வந்து கூட்டிகிட்டு வரலான்ற முடிவில் தானே இருக்கீங்கன்னு கேட்க, அதுக்கு முத்துவும் மீனாவும் பேசுகிறாங்க. ஆமாப்பா, கிறிஷை நம்ம வீட்டிலேயே கூட்டிகிட்டு வந்து நல்லா பார்த்துக்கணுன்னு தான் ஆசையாக இருக்குது, ஆனால் அவங்க பாட்டி எதுவுமே சரியாக சொல்ல மாட்டேங்கிறாங்களே, அதை பற்றி தான் ஒரே யோசனையாக இருக்குது, மறுபடியும் கிறிஷோட பாட்டியை பார்க்கறதுக்கு போயிட்டு வரலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே வந்த விஜயா, ஏன் முத்து உனக்கும் மீனாவுக்கும் நல்லபடியாக குழந்தை பிறக்காதுன்னு தெரிஞ்சுக்கிட்டே நீங்கள் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கிறீங்களா என்ன? ஆனால் ரோஹிணியை பார்த்தியா இப்போ மாசமாக இருக்கா, அவளை நான் டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு வர போகிறேன். ரோஹிணி எனக்கு நல்ல மருமகளாக நடந்துக்கிறது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு மூத்த மருமகளாக பொறுப்பாக இருக்கா, அதனால தான் அவள் மூலமாக ஒரு குழந்தை அந்த வீட்டுக்கு வரப்போகுது. ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் தேவையில்லாமல் பிரச்சனையை உண்டு பண்ணுறது, வரவங்க போகிறவங்களுக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லிட்டு வீட்டில் உள்ளவங்கள மதிக்காமல் இருக்கிறது, அது மட்டும் இல்லாமல் அந்த பையனை தன்னுடைய பையனை நினச்சிக்கிட்டு இங்கே வீட்டில் கூட்டிகிட்டு வந்து வளர்க்க போகிறேன்னா சொல்கிறீங்களே, இதெல்லாம் தேவையில்லாத வேலைடா முத்து. உனக்குன்னு சம்பாத்தியம் ஒன்றுமே இல்லை. மீனாவும் நீயும் கம்மியாக தான் சம்பாதிக்கிறீங்க. நீங்கள் சம்பாதிக்கிறது உங்களுக்கே பத்தாது. அப்படி இருக்கும்போது அந்த பையனை எப்படி நீங்கள் நல்லா கவனிக்க முடியும்? ஆனால் என் மருமக ரோஹிணியை பார்த்தியா, சரியான நேரத்துக்கு மூத்த மருமகளாம் வீட்டுக்கு ஒரு வாரிசை கொடுக்க போகிறா. ஆனால் நீங்கள் அதை பற்றி யோசிக்காம மாடியில் என்னவோ ரூம் கட்ட போகிறேன்னு பில்டப்பாக சொன்னீங்க. அதுக்கு எந்த ஏற்பாடும் செய்கிற பாடெல்லாம் இல்லை. இப்போ உங்களை நம்பி அந்த பையன் வேற இந்த வீட்டுக்கு வர போகிறானா, என்னெல்லாம் செய்ய போகிறீங்களோ தெரியலையே அப்படின்னு புலம்பிக்கிட்டே இருக்க. அதுக்கு அண்ணாமலை, ஏ விஜயா, ரோஹிணி மாசமாக இருக்கிறது சந்தோஷம்தான். அதுக்காக இங்கே மீனாவும் முத்துவும் ஒரு முடிவெடுத்திருக்காங்கன்னா அதில் உனக்கு விருப்பம் இல்லைன்னா அமைதியாக இருந்துரு, தேவையில்லாமலாம் பேசிகிட்டு இருக்காத, புரியுதா? அவங்க என்ன முடிவெடுத்தாலும் யோசனை பண்ணி சரியாக தான் எடுப்பாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நீ பேசாமல் உள்ளே போ அப்படின்னு சொல்லிடுறாரு. இன்னொரு பக்கம் மனோஜ் வீட்டுக்கு வர லெட்டரை பற்றியே யோசனை பண்ணிட்டு இருக்காரு. ரோஹிணி முடியாமல் படுத்திருக்காங்க, என்ன ஏதுன்னு கூட விசாரிக்காம ரூமுக்கு போன மனோஜ் அந்த ஆளை எதுக்காக லெட்டர் கொண்டு வந்து கொடுத்தான், எதுக்காக இப்படியெல்லாம் எழுதியிருக்கு அதில், ஒரு வேளை இதெல்லாம் உண்மையாகவே நடந்துருச்சுன்னா என்ன செய்யறது அப்படின்னு ரொம்பவே பதட்டத்தில் பயந்து போயிருக்காரே தவிர்த்து ரோஹிணிக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு கூட கவனிக்காம தன்னுடைய ஷோரூமை பற்றியே யோசனை பண்ணிக்கிறாரு. இன்னொரு பக்கம் தனக்கு வந்து அந்த லெட்டரை பற்றியும் யோசனை பண்ணிட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது ரோஹிணிக்கு ரொம்பவே கோவமாக வருது. ரோஹிணி மனோஜ் கிட்ட, என்ன மனோஜ், நான் ஒருத்தி முடியாமல் படுத்து கிடக்கிறேன், என்ன ஏதுன்னு ரூமுக்கு வந்த நீ என்னை பற்றி விசாரிக்காம என்னை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகாமல் நீ என்னவோ உன்னை பற்றி மட்டுமே யோசனை பண்ணிட்டு இருக்கியே அப்படின்னு கேட்க, இல்லை ரோஹிணி, ஆமாம் உனக்கு என்ன ஆச்சு, நீ ஏன் வந்து படுத்து கிடக்கிற அப்படின்னு சொல்ல, அதுவா பார்லருக்கு போனேன், எதுவுமே வேலை செய்ய முடியல, ரொம்ப தலை சுற்றுது, வாமிட்டிங்காக இருக்குது, அதான் எந்திரிச்சு எதுவுமே செய்ய முடியாமல் படுத்தே இருக்கேன். ஆனால் உனக்கு தான் என்னை பற்றி கொஞ்சம் கூட அக்கறையே இல்லையே, அதான் நீ பாட்டுக்கு எதையோ யோசனை பண்ணிகிட்டு இருக்கல்ல அப்படின்னு கேட்குறாங்க ரோஹிணி. அதுக்குடனே மனோஜும், அப்படியா, உனக்கு ரொம்ப முடியலையா, வேணும்னா வா ரோஹிணி ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே ரோஹிணியும், அதெல்லாம் நான் விஜய் ஆண்டி கூட போய்க்கிறேன், ஆமாம் நீ எதுக்காக இப்படி சோகமாக அமைதியாக இருக்கிற, என்னாச்சு, எதை பற்றி யோசிக்கிறேன்னு கேட்க, அதான் சொன்னேனே அந்த லெட்டர் வந்திருக்குதுன்னுட்டு, அந்த லெட்டரில் எழுதியிருக்கிற மாதிரி எனக்கு ஏதாவது ஆயிருமோன்னு ரொம்பவே பயமாக இருக்கு ரோஹிணி, அதை பற்றி தான் யோசனை பண்ணிகிட்ருக்கேன், மறுபடியும் எங்கேயாவது போய் பரிகாரத்துக்காக கேட்கணுமான்னு கூட எனக்கு தோணுதுன்னு சொல்ல, சும்மா இரு மனோஜ், வீட்டில் ஒவ்வொரு விஷயமா நம்மளுக்குன்னு நல்லதாகவே நடந்துட்டுருக்கு, நான் மாசமாக இருக்கேன்னு நினைக்கிறேன், இந்த சமயம் நீ என்னவோ பரிகாரத்தை பண்ண போறேன்னு சொல்லிட்டு இருக்க, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், உனக்கு எதுவுமே ஆகாது, உன்னை யாரோ ஏமாத்திட்டு இருக்காங்கன்னு அப்போவே சொன்னேன்ல, இனி அந்த லெட்டரை பற்றிலாம் யோசிக்காத, நமக்குன்னு ஒரு குழந்தை வரப்போகுது, இந்த வீட்டோட வாரிசை நான் சுமந்துட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, மனோஜ் அந்த லெட்டரை பற்றிலாம் மறந்துட்டு ரொம்பவே சந்தோஷமா, என்ன ரோஹிணி சொல்கிற, நீ உண்மையாக தான் சொல்கிறியா அப்படின்னு கேட்க, அப்படின்னு நினைக்கிறேன் மனோஜ், ஆனால் ஹாஸ்பிட்டலுக்கு போய் செக்கப் பண்ணாதான் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்த நாள் காலையில் எந்திரிச்ச உடனே இங்கே விஜயாவும் ரோஹிணி கிட்ட, ரோஹிணி இன்னைக்கு நீ பார்லருக்குலாம் போக வேண்டாம், முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு வா. அதுவும் நீ ஏதோ வேற ஒரு டாக்டர்கிட்ட இப்போ ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதா சொன்னல, அந்த டாக்டர்கிட்ட போவோம். அங்கே போய் உனக்கு செக் பண்ணி பார்த்துட்டு நீ மாசமாக தான் இருக்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டா கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும்லம்மா. இன்னும் எத்தனை நாள் தான் இப்படியே நீ வந்து பார்லரில் போயிட்டு வேலை செய்ய முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்க முடியும்? முதல்ல செக் பண்ணிடலாம், அப்புறமா நம்ம வேலைக்கு போகிறத பற்றி யோசிக்கலாம் சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே ரோஹிணிக்கு வேற மறுத்து பேசவும் முடியல. தான் உண்மையாகவே மாசமாக தான் இருக்கோமா அப்படின்றதும் தெரிஞ்சாகணுமே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு, சரி ஆண்டி போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே டாக்டரை பார்க்கறதுக்காக ரோஹிணியும் விஜயாவும் கிளம்பி போகிறாங்க. ஒரு பக்கம் ரோஹிணிக்கு ரொம்பவே பயமாக இருக்குது. ஏற்கனவே நம்மளுக்கு செக் பண்ணியிருக்காங்க டாக்டர், இந்த டாக்டருக்கு என்னை பற்றின எல்லா உண்மையும் தெரியும். இப்போ இந்த குழந்தை கூட ரெண்டாவது குழந்தை தான் அப்படின்ற உண்மை விஜய் ஆண்டிக்கு தெரிஞ்சிடக்கூடாது. எனக்கு ஏற்கனவே ஒரு பையன் இருக்கான்ற உண்மையும் தெரிஞ்சிடக்கூடாது. செக்கப்புக்கு போகும்போது ஆண்டியை வெளியிலேயே நிற்க வச்சுட்டு நம்ம பாட்டுக்குள்ளே போயிடணும்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிக்கிட்டே போகிறாங்க. அங்கே டாக்டர்கிட்ட ரோஹிணி செக்கப்புக்காக போகிறாங்க. இங்கே விஜயா நினைக்கிறாங்க, என் மருமக மாசமாக தான் இருக்கான்னு டாக்டர் சொல்ல போகிறாங்க, இதை விட வேற சந்தோஷம் ஒன்றுமே கிடையாது. நான் ஏற்கனவே நினச்சேன் என் பணக்கார மருமக ரோஹிணி தான் சீக்கிரமாக மாசமாகணும், அவ மூலமாக நம்ம வீட்டுக்கு ஒரு வாரிசு வரணும், அந்த வாரிசு மூலமாக ரோஹிணியோட சொத்து மட்டும் இல்லாமல் எங்கள் அத்தையோட சொத்தும் எனக்கே வந்து சேரணும்னுட்டு. ஆனால் இப்போ நான் நினச்ச மாதிரியே நடந்துருச்சு. நான் கூட யோசனை பண்ணேன், இந்த மீனா தான் முதல்ல உண்டாயிருவாளோ மாசமாயிருவாளோன்னுட்டு. ஆனால் நினச்ச மாதிரியே நடந்து போச்சுன்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. டாக்டர் ரோஹிணியை நல்லா செக் பண்ணி பார்த்துட்டு, என்ன இவங்க வேற மாசமாக இருக்கிறதா நினச்சி செக்கப்க்கு வந்திருக்காங்க, ஆனால் அப்படி எந்த சிம்டம்ஸும் இல்லையே, ஏதோ பெருசாக ஒரு ப்ராப்ளம் இருக்குது போல், அதனால தான் இவங்களுக்கு இந்த மாதிரியெல்லாம் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு டாக்டர் நல்லா செக் பண்ணி பார்க்குறாங்க. செக் பண்ணி பார்த்துட்டு ரோஹிணி டாக்டர்கிட்ட, என்ன டாக்டர் நான் ட்ரீட்மெண்ட்டுக்கெல்லாம் வந்ததால் நான் இப்போ கன்சீவ் ஆகிட்டேனா அப்படின்னு கேட்க, அதுக்கு டாக்டரும், அது எப்படி ரோஹிணி கன்சீவ் ஆக முடியும், இப்போ தான் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கீங்க, நீங்கள் கன்சீவாகவே இல்லை, நீங்கள் இப்போ மாசமாகவே இல்லை, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இப்போ கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கிறதுனால மேற்கொண்டு நீங்கள் ட்ரீட்மெண்ட்டை கூட எடுக்க வேண்டாம், ஏன்னா இப்போ கன்சீவ் ஆகக்கூடியவங்க தான் இந்த ட்ரீட்மெண்ட் எல்லாம் எடுக்கணும், நீங்கள் மறுபடியும் கன்சீவ் ஆக வாய்ப்பே இல்லைன்னு தெரிய வந்துருச்சு, அப்புறம் எதுக்காக நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு சொல்ல டாக்டர் சொன்னதை கேட்டு பேரதிர்ச்சி அடைகிறாங்க ரோஹிணி. இங்கே ரோஹிணி கண்கலங்கி அழுதுகிட்டே, என்ன டாக்டர் சொல்கிறீங்க, நான் தான் ரெண்டாவது குழந்தைய பெத்தெடுக்க முடியும், எந்த ப்ராப்ளமும் இல்லைன்னு முன்னாடி நான் செக் பண்ண அந்த ஹாஸ்பிட்டலில் உள்ள டாக்டர் சொன்னாங்களே, அப்புறம் எனக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு டாக்டர் அப்படின்னு சொல்ல, அதாவதுமா உங்களுக்கு நிறைய சிம்டம்ஸ் இப்படி இருக்குது, அதனால் இதனால் குழந்தைலாம் பெற்றுக்க முடியாது அப்படின்னு நிறைய டேர்ம்ஸ் எல்லாம் சொல்லி அங்கே டாக்டர் வந்து ரோஹிணிக்கு புரிய வைக்கிறாங்க. இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட ரோஹிணி ரொம்பவே அழுகுறாங்க. நான் ரொம்ப ஆசை ஆசையாக இருந்தேன், எனக்குன்னு ஒரு குழந்தை வரப்போகுது, எனக்குன்னு ஒரு பிடிப்பு கிடைக்க போகுது, எனக்குன்னு குழந்தை வந்தாச்சுன்னா என்னை பற்றின உண்மைகள் தெரிஞ்சாலும் மனோஜ் என்னை விட்டு பிரிய மாட்டாருன்னு நினச்சேனே, இந்த வீட்டில் உள்ளவங்க என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப மாட்டாங்கன்னு நினச்சேனே, ஆனால் இப்படி ஆயிருச்சு, அப்போ என்னால் குழந்தைய பெத்தெடுக்கவே முடியாதான்னு சொல்லிட்டு ரோஹிணி ரொம்பவே அழுகுறாங்க. வெளியில் இருக்க விஜயாவும் ரோஹிணி ஒரு நல்ல செய்தியோடு வரப்போறா அப்படின்னு காத்துட்ருக்காங்க. ஆனால் ரோஹிணி அங்கே அழுதுகிட்டே டாக்டர் கிட்ட ரொம்ப நேரமாக பேசிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு என்ன அந்த ரோஹிணி செக் பண்ணிட்டு சீக்கிரமாக வருவான்னு பார்த்தா இவ இன்னும் வரலையேன்னு சொல்லி டாக்டரை பார்க்கறதுக்காக நேராக விஜயாவே ரூம்குள்ளே போயிடுறாங்க. அங்கே ரோஹிணி உட்காந்து அழுதுட்டு இருக்கிறத விஜயா பார்த்துட்டு, ஆமாம் டாக்டர், நான் இந்த ரோஹிணியோட மாமியார் தான், எதுக்காக என் மருமக அழுகுறா, அவ நிஜமாவே கன்சீவ் ஆயிட்டாளா, அவள் மாசமாக தானே இருக்கா, செக் பண்ணிட்டீங்களா டாக்டர் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே கேட்குறாங்க. அதுக்குடனே டாக்டரும் என்ன ஏதுன்ற விவரத்தை உங்கள் மருமக கிட்ட சொல்லிட்டேன், உங்கள் மருமகளால் கன்சீவ் ஆகவே முடியாது, அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு இங்கே விஜயா கிட்ட சொல்லிடுறாங்க. இதை எதிர்பார்க்காத விஜயாவும் ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன டாக்டர் சொல்கிறீங்க, ஏற்கனவே இப்போ தான் கல்யாணம் ஆயிருக்கு, முதல் குழந்தையவே அவளால் பெத்தெடுக்க முடியாதா அப்படின்னு சொல்லி ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க விஜயா. அதுக்கு டாக்டரும், அதான் ஏற்கனவே ரோஹிணிக்கு முதல் குழந்தை நல்லா தானே இருக்குது, அப்படி இருக்கும்போது ரெண்டாவது குழந்தைய பற்றி யோசிக்காதீங்க, அவங்களுக்கு இருக்கிற முதல் குழந்தைய நல்லபடியாக பார்த்துக்கோங்க, இனி குழந்தை இல்லைன்னு சொல்லி நீங்கள் உங்கள் மருமகளை திட்டாதீங்க, இந்த பிரச்சனையை பற்றி உங்களுக்கு விவரமாக சொல்கிறேன் அப்படின்னு டாக்டர் விஜயாவுக்கு புரிய வச்சது மட்டும் இல்லாமல் ரோஹிணிக்கு ஏற்கனவே 7 வயசில் ஒரு பையன் இருக்கான் அப்படின்ற விஷயமும் டாக்டர் மூலமாக விஜயாவுக்கு தெரிய வருது. இதை கேட்டு விஜயா ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இது, டாக்டரும் இந்த ரோஹிணிக்கு ஏற்கனவே குழந்தை இருக்குன்னு சொல்கிறாங்க, இந்த ரோஹிணி பாட்டுக்கு அமைதியால இருக்கா, எனக்கு அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை, இப்போதான் எனக்கு முதல் குழந்தை பிறக்க போகுது, கல்யாணமாகியே ஒரு வருஷம் தான் ஆகுதுன்னுட்டு எதுவுமே சொல்லாமல் இந்த ரோஹிணி அழுதுகிட்டே இருக்காளே அப்படின்னு சொல்லி கோவமா விஜயா பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அழுதுட்டு இருக்க ரோஹிணி கிட்ட விஜயா கேட்குறாங்க, என்ன ரோஹிணி நடக்குது, டாக்டர் கிட்ட போய் செக்கப் பண்ணால் நீ மாசமாக தான் இருப்பேன்னு சொல்லுவாங்க, இதன் மூலமாக நம்ம குழந்தைக்கு நம்ம வீட்டுக்கு ஒரு குழந்தை வரப்போகுது, வாரிசு வரப்போகுதுன்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் டாக்டர் உன்னை பற்றி என்னென்னமோ சொல்கிறாங்களே, உன்னால் கன்சீவ் ஆக முடியாதுன்னு சொல்கிறாங்க, அது மட்டும் இல்லாமல் உனக்கு ஏற்கனவே ஒரு குழந்தை இருக்குது, அதுவும் 7 வயசுலன்னு சொல்கிறாங்க, அப்போ டாக்டர் சொல்கிறது எல்லாமே உண்மைதானா, இந்த உண்மையை மறைச்சு தான் நீ இப்படி எங்கள் எல்லாரையுமே ஏமாத்திட்டு இருந்தியா, இப்போ டாக்டர் சொன்னது உண்மைதானா இல்லையான்னுட்டு நீ ஏன் சொல்லலைன்னா அப்புறம் நான் வேற மாதிரி முடிவெடுக்க வேண்டியதாக போயிடும், உண்மையை சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. பதில் பேச முடியாத ரோஹிணி டாக்டர் மூலமாக விஜய் ஆண்டிக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சு. நானும் இப்போ மாசமாக தான் இருக்கேன்ற சந்தோஷத்தில் செக்கப்காக வந்தேன், ஆனால் வந்த இடத்துல இனி எனக்கு ரெண்டாவது குழந்தை என்னால் கன்சீவ் ஆக முடியாதுன்றதும், அது மட்டும் இல்லாமல் இங்கே எனக்கு 7 வயசில் ஒரு பையன் இருக்கான்ற விஷயமும் அத்தைக்கு தெரிய ஆண்டிக்கு தெரிய வந்துருச்சு. இப்போ என்னன்னு சொல்லி சமாளிக்க பேசாமல் கிறிஷ் தான் என்னுடைய பையன்ற உண்மையை சொல்லிடலாமா அப்படின்னு அழுதுகிட்டே யோசிக்கிறாங்க ரோகிணி. ரோஹிணி மூலமாக கண்டிப்பாக உண்மை தெரிஞ்சே ஆகணும்னு ரோஹிணி மேலே ரொம்ப கோவத்தில் இருக்காங்க விஜயா.